நண்பர்களுக்கு வணக்கம். சதுர அடி 450 ரூபாய்க்கு DTCP RERA approval உள்ள மனையை ஒட்டிய பெட்ரோல் பங்க், மனைக்கு அருகில் பெண்கள் கலை கல்லூரி, பஸ் போகிற சாலையை ஒட்டியே மனை பிரிவு, சகல வசதிகளுடன் கூடிய சிறப்பான வீட்டு மனைகள் விற்பனைக்கு உள்ளது. எங்கன்னு தெரிஞ்சுக்க தொடர்ந்து வீடியோவை பாருங்க. அப்படியே காணி நிலம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் சிம்பலையும் ஆன் பண்ணிக்கங்க. உங்களிடம் விற்பனைக்கு உள்ள வீடு, இடம், தோட்டம் இருந்தால் நம்ம காணி நிலம் சேனலை தொடர்பு கொள்ளுங்கள். திருச்சி டு தோகைமலை ரோட்டில் தோகமலைக்கு 2 கிலோமீட்டர் முன்பாக வெள்ளப்பட்டி என்ற ஊரில் பஸ் போகிற ரோட்டில் பெட்ரோல் பங்க் அருகில் பல சிறப்பு அம்சங்கள் நிறைந்த குறைந்த விலையில் சிறப்பான மனைப்பிரிவு பகவதி நகர். திருச்சியிலிருந்து பகவதி நகருக்கு செல்ல திருச்சி மத்திய பேருந்து நிலையத்திலிருந்தோ அல்லது சத்திரம் பேருந்து நிலையத்திலிருந்தோ புத்தூர் நாள் ரோடு வந்தால் அங்கிருந்து பிஷப் கீப்பர் காலேஜ் வழியாக சோமரசன்பேட்டை, அல்லித்துறை, பள்ளக்காடு, தாயனூர் சந்தை, வாழை ஆராய்ச்சி நிலையம், காவல்காரன்பட்டி, கீழவெளியூர், அடுத்து பகவதி நகர் மனைப்பிரிவு வந்துவிடும். மேலும் திருச்சியிலிருந்து திண்டுக்கல் ரோட்டில் இந்தியன் ஆயில் கார்பரேஷன் கேஸ் ஆலைக்கு முன்பு வலது பக்கம் திரும்பினால் வடச்சேரி ரோடு வரும். அதில் காவல்காரன்பட்டி வந்து அங்கிருந்து நம்ம பகவதி நகருக்கு வந்துவிடலாம். நம்ம பகவதி நகரிலிருந்து திருச்சி 35 கிலோமீட்டர் தூரத்திலும், குளித்தலை 25 கிலோமீட்டர் தூரத்திலும், மணப்பாறை 14 கிலோமீட்டர் தூரத்திலும் உள்ளது. மணப்பாறையிலிருந்து குளித்தலை போகிற ரோட்டில் தோகைமலை என்ற ஊர் ஒரு ஜங்ஷன் ஆகும். தோகமலையிலிருந்து திருச்சிக்கு போக முடியும். திருச்சி போகிற ரோட்டில் 2 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது நம்மளுடைய பகவதி நகர். பகவதி நகர் மனைப்பிரிவை ஒட்டியே பெட்ரோல் பங்க் உள்ளது. பஸ் போகிற மெயின் ரோட்டில் உள்ளது மனைப்பிரிவு. பகவதி நகர் மனைப்பிரிவு அருகிலேயே நிறைய வீடுகள் உள்ளது. மனைப்பிரிவிலிருந்து 500 மீட்டர் தூரத்தில் பெண்கள் கலை அறிவியல் கல்லூரி உள்ளது. பகவதி நகர் மனைப்பிரிவு இயற்கையான இடத்தில் ரொம்பவும் அமைதியான சூழல் நிறைந்த அதிகமான பஸ் போகிற ரோட்டில் அமைந்துள்ளது. மனைப்பிரிவுக்கு அருகிலேயே பேருந்து நிறுத்தம் உள்ளது. 2 கிலோமீட்டர் தூரத்தில் தோகைமலை நகரம் உள்ளது. மேலும் மணப்பாறை 14 கிலோமீட்டர் தூரத்திலும் உள்ளது. பகவதி நகரிலிருந்து 10 கிலோமீட்டர் தூரத்தில் மணப்பாறை சிப்காட் உள்ளது. மேலும் பகவதி நகர் அருகிலேயே TNPL காகித ஆலை உள்ளது.
மேலும் கோயில்கள், மருத்துவமனைகள், பள்ளிகள், கல்லூரிகள் போன்றவை மனைப்பிரிவுக்கு அருகிலேயே அமைந்துள்ளது. டிடிசிபி ரேரா அப்ரூவல் உள்ள மனைப்பிரிவு பகவதி நகர். பகவதி நகரில் 150 மனைகள் உள்ளன. மனைப்பிரிவில் சோலார் தெருவிளக்குகள் உள்ளன. மனைப்பிரிவில் 30 அடி ரோடு மற்றும் 24 அடி ரோடு போடப்பட்டுள்ளது. மனை வாங்க 60% லோன் வசதி செய்து தரப்படும். மனைப்பிரிவில் மின்சார வசதி உள்ளது. மனைப்பிரிவுக்கு அருகில் நிறைய வீடுகள் உள்ளது. மனைப்பிரிவில் 80 அடியில் சுவையான குடிநீர் உள்ளது. பகவதி நகரில் 800 சதுர அடி முதல் 2000 சதுர அடி வரை மனைகள் உள்ளன. பகவதி நகரில் ஒரு சதுர அடியின் விலை 450 ரூபாய். மனை பிரிவுக்குள் பூங்காவிற்கு இடம் விடப்பட்டுள்ளது. மேலும் 15 நாட்களுக்குள் பத்திரம் செய்தால் பத்திரப்பதிவு இலவசமாக செய்து தரப்படும். பகவதி நகரில் வீடு கட்டியும் தரப்படும். தற்போது மணப்பாறையிலிருந்து குளித்தலை ரோடு 2 வழிச்சாலையாக உள்ளது. இந்த சாலையை 4 வழிச்சாலையாக போடப்போகிறார்கள். எனவே இப்போதே பகவதி நகரில் மனை வாங்கினால் உங்களுடைய மனையின் மதிப்பு பல மடங்கு உயர வாய்ப்புள்ளது. உங்களுக்கு தேவையான மனையை தேர்ந்தெடுக்க வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணுங்க. வீடியோவிற்கு ஒரு லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ நிறைய பேருக்கு தேவையானதாக இருக்கும். முடிந்தவரை வீடியோவை ஷேர் செய்யுங்கள். நன்றி.